இது முள்ளக்காடு முத்தையாபுரம் அத்திமாப்பட்டி விவசாய விவசாயத்துக்கு வடிகால் இந்த வாய்க்கால். இது கிட்டத்தட்ட பல இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால இந்த வாய்க்காலில் தான் அந்த கிராம மக்கள் பூரா குளித்தார்கள். குடிக்கும் தண்ணி வரைக்கும் இந்த வாய்க்கால் தான் எடுத்து எடுத்துக்கொண்டிருந்தார்கள். இது விவசாயத்துக்கு தான் இந்த வா- வாய்க்கால். இந்த வாய்க்காலிலே இப்போ சுந்தர் நகர், பாரதி நகர், அஹ் சுந்தர நகர், ஜெயஸ் நகர் என்னும் பல ஊர்களுடைய கழிவு தண்ணிகளை, கிராம வீட்டடி உள்ள கழிவு தண்ணிகளை இந்த வாய்க்காலில் கொண்டு சேர்த்து விவசாயத்தை பெரும் அழிவுதான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வாய்க்காலால் பெரும் அழிவுதான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இதில் விவசாய தண்ணி தான் வடிய வேண்டும் என்றால் கூட அதற்கு ஒரு மாற்று வழியை கண்டுபிடித்தான் அந்த அந்த குடிநீர் குடியிருப்பு கழிவுகளை கழிக்க வேண்டும். அது இல்லாமல் விவசாய க- வடிகாலிலே அவங்க கழிப்பதனால் விவசாயத்திலே உள்ள தண்ணி தேங்கி விவசாய நிலங்களை கெட்டுக்கொண்டு இருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், சுந்தர் நகர், ஜெயஸ் நகர் இந்த பகுதியில் உள்ள வயக்காடுகள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வயல் வரைக்கும் ஓரடித்து இந்த இந்த கழிவு நீர் பட்டு ஓ- ஓரடித்து அந்த விவசாய நிலமே எந்த ஒரு உதவுக்கும் ஆகாத அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இது வந்து இந்த வாய்க்கால் கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால ம- முன்னுள்ள வாய்க்கால். இந்த வாய்க்காலிலே தான் நம்ம இங்க உள்ள ம- முள்ளக்காடு மற்றும் பத்த- சகரியாபுரம் மற்ற மக்கள் எல்லாமே இதில் தான் வந்து நீராடி கொண்டிருந்தார்கள். குளித்ததே இதில் தான் குளித்துக் கொண்டிருந்தார்கள். இதில் பக்கத்தில் ஊத்து வெட்டி தான் அந்த தண்ணியை தான் குடித்துக் கொண்டிருந்தார்கள். இன்று தண்ணி பல வகையில் வந்தாலும் கூட இந்த வடிகாலை வந்து விவசாய வடிகாலை வந்து இந்த விவசாயத்துக்குத்தான் பயன்படுத்த வேண்டும். இதை வந்து குடியிருப்புகளுக்கு பயன்படுத்தி விவசாய நிலைமை அ- அ- அழிந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் விவசாயி தான் இந்த நாட்டின் முது எலு எலும்பு என்று சொல்கிறார்கள். ஆனால் முதுகிலே எலும்பே இல்லாமல் ஒடித்து விடுவார்கள். அந்த அளவுக்கு அரசாங்கமும் செயல்படுகிறது. எல்லாமே செயல்பட்டு இந்த வாய்க்காலுக்கு ஒரு தனி இல்ல மாநகராட்சி மூலியமாகவோ ஏதோ தனியாக இதுக்கு குடியிருப்புக்கு ஒரு ஒரு வடிகாலை ஏற்படுத்த வேண்டும். அது இல்லாமல் இந்த வாய்க்காலிலே குடிநீர்ப்பு குடியிருப்பு தண்ணியும் அஹ், கழித்தார்கள் என்றால் நாம் விவசாயம் பாதிக்கப்படும், விவசாயம் அழியப்படும். விவசாயிக்கு முதுகெலும்பு இருக்காது, எந்த எலும்பு இருக்காது. இதுதான் கடைசியா கிடைக்கிறது. ஏன் நாங்கள் என்ன செய்ய முடியும்? அரசாங்கம் பார்த்து செய்தால் தான் இதை செய்ய முடியும். நாம் வந்து இதை ஒண்ணுமே செய்ய முடியாது. நான் விவசாயம் வந்து கிட்டத்தட்ட அழிவுன்னா இங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வயல் நீளத்துக்கு வந்து அந்த சுந்தர் நகர்ல இருந்து மேற்காம அழிந்து விட்டது. இன்னும் மேலும் அழியும். ஆகையால் அந்த குடியிருப்பு பகுதிக்குள்ள கழிவு நீரை வேறு ஒரு வாய்க்காலாக எடுத்து அதை கடலிலே சேர்க்கிறதுக்கு என்ன வழி அதை செய்ய வேண்டும். இந்த வடிகாலிலே வந்து விவசாயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். இதை இதை மீறி இவங்க இதை வடித்துக் கொண்டிருந்தாங்க விவசாயம் அழிந்துவிடும். இன்னும் குறுகிய காலத்திலே இந்த ஏரியா விவசாயமே இல்லாத சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனால் அரசாங்கமும்.